சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல திடீர்னு என்ன காரணம்னே தெரியாமல் அலர்ஜி ஏற்பட்டு உடம்பு முழுக்க தடிப்பு, புண்கள் அல்லது வந்து கருத்து போயிடும். கருத்து அது வந்து அப்படியே சொறி சரங்கு மாதிரி போய் வந்து அப்படியே அரிக்க ஆரம்பிக்கும் உடம்பு முழுக்க. அது என்ன காரணம்னே தெரியாது. வண்டுக்கடி, பூச்சிக்கடி எதுவுமே இருக்காது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து மழை காலங்களில் வரும். இன்னும் சில பேருக்கு மழை காலங்களில் சரியாகி வெயில் காலங்களில் வரும். இப்படி வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் ஒரு சில பேருக்கு இந்த சிமெண்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ப பிரச்சனை பார்த்தீங்கன்னா பனிக்காலங்களில் அதிகமாக வரும். அப்போ மட்டும் அரிக்கும், அதுக்கப்புறம் வந்து அது காணாம போயிடும் வெயில் காலம் மாறினாலும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தாங்க மேக நோயின்னு சொல்கிறது. இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள ரத்தம் கெட்டு போகிறதுனால இந்த மேக நோயானது வருது. பிளட்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது இதில் ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஆனால் இந்த நோய் மட்டும் மாறாது. சில இடங்கள்ல தோலை எடுத்து கொண்டு போய் டெஸ்ட் பண்ணுவாங்க, அப்போ கூட இது பெருசாக ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு நோயாக வர்றதுக்கு இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்புல நம்ம ரத்தத்தில் உள்ள நீரில் கலந்துரும். நம்ம உடம்புல உள்ள நீரில் மட்டும் இந்த கிருமிகள் இருக்கும். அப்புறம் எங்கெல்லாம் தோல் வீக்னஸாக இருக்கோ அந்த பகுதியெல்லாம் இந்த கிருமிகள் பரவி நோயை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடும். இது ஒரு வகையான பூஞ்சை நோய் தான். இது எப்படி குஷ்டரோகம்லாம் ஏற்படுது அது மாதிரி இது ஒரு வகையான பூஞ்சை நோய் தான். இந்த பூஞ்சை நோய் வந்து நம்ம உடம்பு முழுக்க பரவ ஆரம்பித்து உடம்பு முழுக்க அரிப்பை ஏற்படுத்தும். சில பேருக்கு பார்த்தா கண்ணங்கரேன்னு முகம்லாம் அங்கே கருப்பு படைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு சிகப்பாக இருக்கும். இப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பல வகையான பத்து வகையான மேக நோய்கள் இருக்கிறது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை வரும். சரி, இந்த மேக நோயை குணப்படுத்துறதுக்கு சித்த வைத்தியத்தில் எதுவும் மருந்து இருக்கான்னு கேட்டால் ஒரு சூப்பரான ஒரு மருந்து இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குறதுனா சங்கன்குப்பி இலை. இந்த சங்கன்குப்பி செடி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான நாத்தத்தை கொடுக்கும். பீஞ்சிலாத்தி அல்லது பீஞ்சிர இலைகள் அல்லது பீச்சங்கு இலைன்னு சொல்கிறது. இது வந்து வீட்டில் வந்து கோழி கொடாப்பில் அந்த செல்லெல்லாம் அதிகமாக உற்பத்தி ஆச்சுன்னா அதில் இந்த இலையை பயன்படுத்தி அந்த செல்லை விரட்டுவாங்க. இந்த இலையை தான் நாம் மேக நோய்க்கு பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு இந்த சங்கன்குப்பி இலைகளை பறித்து எடுத்துக்கொண்டு, இலைகளை மட்டும் பறிங்க, பறித்து எடுத்துக்கொண்டு நல்லா உரலில் போட்டு இடித்து அதை ஒரு துணியில் வச்சு இறுக்க புளிங்க. புளிஞ்சிங்கன்னா ஒரு பத்து மில்லி சாறு அளவுக்கு வரணும். இதில் வந்து நிறைய சாறு வரும். அதனால ஒரு பத்து மில்லி சாறு வரணும்னா ஒரு கைப்பிடி சங்கன்குப்பி இலை இருந்தால் போதும். அதுலேருந்து பத்து மில்லி அளவுக்கு சாறு எடுத்து அதை டெய்லி வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வாங்க. டெய்லி பறித்து டெய்லி இடித்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். குடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளை போல் நீங்கள் வந்து அசைவத்தை நீக்கிருங்க. சுத்தராக அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிட்டா இந்த மருந்துக்கு வந்து வேலை செய்யாது. அதனால் அசைவத்தை நீக்கிருங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் குடிச்சிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மேக நோய் முற்றிலும் குணமாயிரும். ரொம்ப வருஷமாக இருக்குதே மேக நோய், இது பத்து நாள் குடித்தா போதுமானு கேட்டிங்கன்னா பத்து நாள் பத்தாது. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் வரை சாப்பிட்ணும். அதிகபட்சம் வந்து ஒரு மண்டலத்துக்குள்ளேயே இது சரியாயிரும். எப்போ உங்களுக்கு சரியாகுதோ அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மருந்தை நிறுத்திக்கலாம். இது ஒரு நல்ல அனுபவமான மருந்து. ஆனால் கடுமையாக வாடை அடிக்கக்கூடிய மருந்து. இதை நீங்கள் குடிக்கும்போது ஒமட்டல் ஏற்படும், வாடை வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இருந்தாலும் குடிச்சிருங்க, உங்களுக்கு பூரணமாக மேக நோயை குணமாக்கிருங்க. அந்த அளவுக்கு இந்த சங்கன்குப்பி இலையில் வந்து சக்திகள் அதிகம்.